அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய விஷயங்கள் நம்ம அலச போகிறோம். அலச போகிறதுக்கு முன்னாடி தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருப்பது விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக முன்னேற்ற கழகம். ஸோ இதுதான் இன்றைய மிக முக்கியமான விவாத பொருளாக இருக்கிறது. எந்த பக்கம் திரும்பினாலும் இதுதான் விவாத பொருளாக இருக்கிறது. ஸோ ரொம்ப சர்ப்ரைஸ்லாம் கொடுக்காம, ரொம்ப வளவளன்னு அப்படியே இழுத்துட்டு போகாமல் திடீர்னு கட்சியை தொடங்கியிருக்காங்க. கட்சியை தொடங்குறது இல்லாமல் தெளிவாக எம்பி எலெக்ஷன் இப்போதைக்கு நம்ம கை வைக்க வேண்டாம், நம்ம டைரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம கை வச்சிடலான்ற மாதிரி அந்த பிளானும் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் கொள்கைகள், கோட்பாடுகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இந்த எம்பி எலெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் வெளியிடுறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னோடனே பெரிய ஒரு ட்ரெண்டிங்காக இருந்தது. எனக்கு சட்டுன்னு ஒரு ஞாபகம் வந்தது என்ன அப்படின்னா, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழகத்தில் பார்த்திங்கன்னா பிஜேபிக்கும் திமுகவுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையே வந்ததில்லை. இவங்க ஆளுநர் வந்து தமிழகம்ன்ற வார்த்தை தான் கரெக்டுன்னு சொன்னோடனே, இல்லை இல்லை தமிழ்நாடுன்னொடனே ஃபுல்லாக அவங்க பேப்பர் விளம்பரத்துலேருந்து எல்லாமே தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. தமிழகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணலை, அதாவது குறிப்பிடவே இல்லை. ஒரு பெரிய ஒரு வார்த்தை போரே நடந்ததுங்க. குறிப்பாக இவங்க மத்திய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான வார்த்தை போரே நடந்தது. திடீர்னு எனக்கு இதை அனௌன்ஸ் பண்ண உடனே தமிழக வெற்றி கழகம் அப்படின்ன உடனே எனக்கு டக்குன்னு எனக்கு அந்த ஒரு ஞாபகம் வந்தது. ஸோ அதை தாண்டி பார்க்கலாம், இது ஒரு போல்டான டிசிஷன் தான். ஏன்னா இவ்வளோ படங்கள் நினச்சி ரொம்ப அமைதியான ஒரு வாழ்க்கை அப்படியே போடுறத விட ஸோ வந்து இங்கே இறங்கி கஷ்டப்படுறேன் அப்படின்னு விரும்புகிறாரு. ஏன்னா அரசியலில் கால் வைக்கிறோம் அப்படின்னாவே அவங்க கஷ்டப்பட்டு தான் ஆகணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஸோ பார்க்கலாம். ஏன்னா கமலஹாசன் அவர்கள் இறங்குனார், அவரும் இதே மாதிரி தான் படம் நடிக்கிறதெல்லாம் கேன்சல்லாம் பண்ணார். பார்ட் டைமெல்லாம் இல்லை, ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் எல்லாம் ஓய்வு கொடுத்துட்டு ஒரு வருஷம் மேபி வந்தார்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் தான் போனார். ஸோ பார்க்கலாம். விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இல்லை பெரிய அளவுக்கான வாழ்த்துக்கள். இதுக்கப்புறம் அவர் எப்படி முன்னெடுக்க போகிறார் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம உலக அரசியலுக்கு போயிடலாம். இதை நான் பேசணும்னு கொஞ்சம் ஆதகமாக இருந்தால் அது இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களும் வந்து வரவேற்கப்படுகிறது. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம இந்த பிரிக்ஸோட கூட்டமைப்பை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசிட்டு போயிடலாம். நேற்று தான் நான் சொன்னேன்ல, முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஜாயிண்ட்டாக ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு சாத்தியக்கூறுகள் அப்படின்ற மாதிரி சொன்னேன்ல. சவுதி அரேபியா என்ன சொல்லிட்டாங்க, சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட இன்று சொல்லிட்டாங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டு பண்ணாதீங்க, நாங்கள் இன்னும் முழுமையாக ஓகே பண்ணவே இல்லை, அதற்குள்ளே நீங்களே எல்லாத்தையும் வந்து முடிவு பண்ணிடாதீங்க, கொஞ்சம் எங்களுக்கான டைம் வேணும்னு சொல்லிட்டு சவுதி அரேபியானுடைய ஃபாரின் மினிஸ்டர் இன்றைக்கி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. கொஞ்சம் cool down baby, cool down. இன்னும் பிரிக்ஸில் இன்வைட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கான ரெஸ்பான்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம், இன்னும் நாட் நாங்கள் முழுமையாக நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சவுத் ஆஃப்ரிக்கா தரப்பில், ஏன்னா அவங்க தான் இப்போதைக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்போட தலைமையை தாங்கிட்டு இருக்காங்க.
அவங்களும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. எஸ், சவுதி அரேபியா இன்னும் நான் முழுமையாக சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நான் நேற்றே சொன்னேன், இது ஒரு மாதிரி நம்ம பில்டப் கொடுத்து பேச வேண்டாம், இது போகிற நிகழ்வுகளை வைத்து நம்ம பார்க்கலாம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகிறது நம்ம சொன்னோம்ல. சாரி, இப்போ நம்ம Gaza பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கலாம். அதை தான் நிறைய மற்ற நிகழ்வுகளையும் பேச போயிடலாம். குறிப்பாக ரஃபா பகுதியில், அதாவது ரஃபா எல்லை பகுதி இருக்கு இல்லையா, ரஃபா எல்லை பகுதியில் பெரிய ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறாங்க இஸ்ரேல்னு சொல்லப்படுகிறது. அல் ஜசீரானுடைய சேனல் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்று ஒரு நாள் மட்டுமே நூற்றி பன்னெண்டு பாலஸ்தீன மக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க, நூற்றி நாற்பத்தெட்டு பேர் வந்து வூண்டடாக இருக்காங்க. நேற்றும் அதுக்கு முந்தைய நாளும் அந்த அளவுக்கான இறப்புகள் இல்லை, பட் ஆனால் இன்றைக்கி அதிகமான இறப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி நம்ம இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப நாள் ஆச்சு வரைபடத்தை கொஞ்சம் ரொம்ப டெப்த்தாக எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்றத இந்த வரைபடத்தோட வீடியோ பதிவு நீங்கள் பார்த்துடுங்க. எனக்கு கொஞ்சம் நம்மளுக்கு தெளிவாக இருக்கும். நம்மளுக்கு ஒட்டுமொத்த Gaza பகுதியை ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஸோ இங்கே நம்ம ரெண்டு பகுதிகளாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த மேலே இருக்கிற பகுதியை நம்ம பார்த்துடலாம். நான் டிக் பண்ணுறேன்ல, ஆக்சுவலாக அந்த பகுதியை வித்ட்ரா பண்ணுறேன் பண்ணிட்டேங்க, நாங்கள் ஆக்குபை பண்ணிவிட்டு கொஞ்சம் எம்டி பண்ணிட்டேன்னு சொல்லப்பட்டாலும் இதில் ரெண்டு வகையான கலர் காட்டுறாங்கல்ல. ஸோ இந்த பச்சை கலர் இருக்குல்ல, இந்த பச்சை கலர் இங்கே ஸோ மக்கள் நடமாட்டம் இருக்கிறது, மக்கள் அலோவ் பண்ணுறாங்க. இங்கே இது இவங்க ஹமாஸ் மிலிட்டனுடைய சார்ட்டிஸ் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு சிவப்பு கலர் பற்றியா, இந்த இடத்துல நேற்றும் சரி இன்றைக்கும் சரி ஒரு சின்ன கன் ஷூட் நடந்திருக்கிறது. இந்த இடத்துல இங்கெல்லாம் இஸ்ரேலினுடைய ஃபோர்ஸஸ் இருக்குது, இங்கே அதனுடைய கேட் இருக்குது. இங்கே உள்ளே வரக்கூடிய ஒரு சில மக்களை வந்து செக் பண்ணி தான் அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஷூட் எப்படி எப்படி இன்ஃபில்ட்ரேட் ஆனாங்க, அதாவது எப்படி ஊடுருவினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கேள்விக்குறியாக இருக்குது, கொஞ்சம் மர்மமாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம ரெண்டாவது செகண்ட் பகுதி கீழே இருக்கிறத பார்த்துடலாம். கீழே இருக்கிற பகுதியில் ஓவராலாக ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மருத்துவமனை இங்கே ஒரு கண்ட்ரோலுக்கு வந்திருக்கிறது. இந்த இடத்துல ஹல்லமால் ஹாஸ்பிட்டல், இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு கிளாஸஸ் இருக்குது. ஹல்லமால் ஹாஸ்பிட்டல் முழுமையாக இஸ்ரேலோட வாசம் வந்திருக்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த பகுதி முன்னேறாங்கல்ல, இங்கே ஒரு சில பகுதியை வந்து வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு சில பகுதியை வந்து நான் இங்கே இங்கே சொல்கிறேன், நான் வித்ட்ரா பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இங்கே தான் அல்-அக்ஸா யூனிவர்சிட்டி இருக்குது. ஸோ அடுத்த டார்கெட் வந்து அல்-அக்ஸா யூனிவர்சிட்டி நோக்கி போயிட்டுருக்கு. இந்த பகுதியும் கொஞ்சம் சுற்றி வளைச்சிட்ருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ரொம்ப நாளாக ஆச்சு கொஞ்சம் லெபனான் பகுதி என்ன ஆகிட்டுருக்குன்னா தினந்தோறும் தாக்கல் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த பகுதி முழுவதும் நேற்று லெபனான்லேருந்து ஒன்று, இங்கே ரெண்டு, மூணு, இங்கே நாலு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ரொம்ப பெருசாக வருது, நான் கொஞ்சம் சின்னதாக பண்ணிடுறேன். ரொம்ப நாலு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. பட் இஸ்ரேல் தரப்புலேருந்து இங்கே இங்கே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஆறு, ஏழு, எட்டு தாக்குதல் மேலே அவங்க உள்ள நிலைகள் மீது ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்படின்னா இங்கே பாலஸ்தீன பகுதிக்குள்ளார என்ன நிலவரம் நடந்திருக்கு அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு சண்டை, இங்கே ஒரு சண்டை, இங்கே பல பேர்த்த வந்து கைது பண்ணி விசாரணைக்காக அழைத்து சென்றிருக்காங்க. இங்கேயும் கைது பண்ணி அழைத்து சென்றிருக்காங்க விசாரணைக்காக அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரி, இதுவரை இழப்புகள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Isreal தரப்பில் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாதனால அது ஃபஸ்ட்டில் இருந்து அப்படியே தான் இருக்குது. பட் நம்ம பாலஸ்தீன தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. குழந்தைகள் பதினோராயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் மிஸ்ஸிங், அதாவது குழந்தைங்க மிஸ்ஸிங் மட்டும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. டோட்டலாக மற்ற மக்கள் காணாமல் போனது ஏழாயிரத்தி எழுநூறு பேர் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. வூண்டட், அதாவது ப காயம் அடைந்தவர்கள் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா அறுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்பது, சில்ட்ரன் ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு. அரெஸ்டட் மட்டும் அட் ப்ரெசண்ட் Isreal வசம் வந்து எவ்வளோ இருக்காங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி இருபது பேர் பக்கம் Isreal வசம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது இங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம ஸோ இந்த வீடியோ பதிவு பார்த்துருக்கீங்க. Isreal தரப்பில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்காங்க, நாங்கள் போர் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தத்தில் இன்னும் ஈடுபடல. ஹமாஸ் தரப்புலையும் அதே தான் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இந்த உள்ள, அதாவது ரஃபா எல்லை பகுதிக்குள்ளார இருக்குல்ல, அந்த எல்லை பகுதியில் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை ஒரு வாரத்துக்கு மேலே Isreal இப்போதைக்கு நிறுத்தி வச்சுருக்காங்க. வண்டி எல்லாம் ஃபுல்லாக கியூவில் இருக்காங்க, நிறைய கியூவில் இருக்காங்க. அதனால தான் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ள மக்கள் பணம் இல்லாமல், பணம் சாரி உணவு இல்லாமல் பெரிய அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப மக்கள் கொடுமைகளை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்த ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், உள்ளே இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் கொஞ்சம் உதவிகள்லாம் உள்ளே போகாமல் ஃபுட்டு சரியாக கிடைக்கல அப்படின்னா அவங்களுடைய கோபம் ஆதகம் வந்து ஒரு பக்கம் Isreal மேலே திரும்பும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் திரும்பும். அது நம்ம நேற்றைய மக்கள் நிறைய பேர் வந்து இந்த பக்கம் கிராஸ் ஆகும்போது அவங்க எந்த அளவுக்கு வெறுப்பாக இருந்தாங்கன்ற ஒரு சில பதிவுகள் நம்ம சொல்லியிருந்தோம். அதை தாண்டி என்ன நடக்க போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். Isreal ஹமாஸ் தரப்புலேயும் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவே இருக்கிறாங்க. பார்க்கலாம். முழு பிணைய கைதிகளையும் நாங்கள் விடுறோம் அப்படின்னா நீங்கள் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நீங்கள் வார் தாக்குதலை நிறுத்தினா மட்டும்தான் நாங்கள் அனுப்புவோம், இல்லைன்னா அனுப்பவே மாட்டோன்றதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் லெபனான் பகுதியில் நடத்தப்படுகிற தாக்குதலுக்கு அமெரிக்கா தரப்புல இருந்து ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. மேபி இதுக்கப்புறம் நாங்கள் நிறுத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. Isreal லெபனானும் கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட்டு அதிகமான நாங்கள் விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அப்படியே அந்த எல்லை பகுதியில் மட்டும் அப்பப்போ போர் அடித்து அப்படி ஒரு தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க நடத்துறது இவங்க அவங்கள நடத்துறது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. பட் முழுமையாக இறங்காமல் இருக்காங்க. அமெரிக்கா கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
லெபனான் தரப்புலேருந்து. இன்றைக்கி இஸ்ரேலினுடைய மினிஸ்டர்ஸ் ஒருத்தர் வந்து என்ன ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வெஸ்ட் பேங்க் பகுதியில் ஒரு ஏழாயிரம் குடியிருப்பு வீடுகளை நாங்கள் கட்டி கொடுக்கலான் இருக்கிறோம். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக நாங்கள் கட்டி கொடுக்குறோம் அப்படின்னோடனே பாலஸ்தீனத்தினுடைய தரப்புலேருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐயா நீங்கள் வீடெல்லாம் கட்டி கொடுக்க வேண்டாம், எதுவும் வேண்டாம், முதல்ல இந்த வார் நிறுத்தத்தை வந்து முதல்ல கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம். ஸோ நீங்கள் ஏற்கனவே எங்களுக்கு பண்ணது நல்லதெல்லாம் போதும், அதனால் இப்போதைக்கு வார் நிறுத்தத்தை கொண்டு வாங்க, அதனால் உங்களுக்கு அந்த தார்மீக உரிமை இல்லை, நீங்கள் வீடை கட்டி கொடுக்கறதுக்கான தார்மீக உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்று இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, டமாஸ்கஸ் பகுதியில் மீண்டும் ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலில் ஐஆர்ஜிசியோட அட்வைசர், அதாவது சையத் ஹல் அலி டேடி, இந்த சையத் அலி டேடி அவர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. அவரோட சேர்ந்து இன்னும் ஒரு ரெண்டு பேர் பக்கம் இறந்துருக்காங்க. ஆக்சுவலாக அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சிரியனுடைய பத்திரிகைகள் பதில் தாக்குதல் மல்டிபிள் ராக்கெட் பெரிய அளவுக்கு நாங்கள் பதில் தாக்கல் நடத்தினோம், ஆனால் முடியல, இது இறந்திருக்கிறாங்க, இதை Iran தரப்புலேயும் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து தொடர்ந்து ஈரானுடைய ஐஆர்ஜிசியோட முக்கியமான நபர்களை டார்கெட்டை வச்சுட்டே இருக்கிறாங்க இஸ்ரேல், அப்படி தான் நம்ம சொல்ல முடியும்ல. சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பதற்றம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக எஸ்கலேட் ஆயிருக்கு அப்படின்னா Iran தரப்பில் முழுமையான பதில்கள் எதுவும் அளிக்கலை. பட் அவங்களோட முக்கியமான அட்வைசர் ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது மேலும் அது Iran தரப்பில் கொஞ்சம் கோபமடைய செய்யிருக்கும். இன்று ஃப்ரைடே, அதனால் அந்த அல்-அக்ஸா மாஸ்க்குள்ளார மக்கள் நிறைய பேர் போகணும்னு நினச்சாங்க தொழுகை செய்வதற்காக. ஆனால் இஸ்ரேல் வந்து தொடர்ந்து விடாமல் இருக்காங்க ஈஸ்ட் ஜெருசலம் பகுதியில். ஸோ அங்கேயும் தொடர்ந்து பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன் நான். எத்தனை நாளைக்கு தான் இப்படி வாயிலே அவங்க மிரட்டிகிட்டு இருப்பாங்க, எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் சொல்கிறேன் நான். ஈரானுடைய பிரசிடெண்ட்டு இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் வந்து நாங்கள் வார ஸ்டார்ட் பண்ண விரும்பலை, ஆனால் நாங்கள் ரெஸ்பான்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுவோம். காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, பைடன் தரப்புலேருந்து இன்னொரு வார்த்தையும் சொல்லிட்டாங்க. அதாவது ஜோர்டனில் எங்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதுக்கு ட்ரோனு கொடுத்து உதவி செஞ்சது Iran, ஆனாலும் உதவி செய்த நாடுகளும் தண்டிக்கப்பட வேண்டிய நாடுகள் தான். ஈரானுடைய முழுமையான அசட்டு எங்கெல்லாம் இருக்கிறதோ, சிரியாவிலையாக இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து ஈராக்லையாக இருக்கட்டும், ஏன்னா அவங்களோட டையப் வச்சு ஈரானுடைய மிலிட்டரி பேஸ் ஒரு சில இடத்துல வந்து நிறுவி இருக்காங்க. அந்த நிலைகள் மீது நாங்கள் தாக்கல் நடத்தியே தீர்வோம், ஈரானுக்குள்ளே அல்ல, ஆனால் இங்கே நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்னு திரும்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. அதனால் Iran தரப்பில் வந்து இந்த அரட்டல் உருட்டல் மிரட்டல் இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். எப்போ எடுத்தாலும் ஆன் the table முன்னாடி வந்தது பார்த்தோன்னா இது மாதிரி க்ரீன் சைன் பண்ணிட்டாங்க, உங்கள் மீது தாக்கல் நடத்த போகிறாங்க தாக்கல் நடத்த போகிறாங்க. என்ன விளையாட்டு காட்டுறீங்களா, என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா? இதுக்கெல்லாம் நாங்கள் பயந்துருவோமா? வாங்க தைரியமாக வாங்க, தாக்கல் நடத்துங்கன்னு இருக்காங்க. ஸோ நானும் இதை சொல்லி சொல்லி உங்களுக்கு போர் அடிச்சிருச்சு. என்னப்பா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நடத்த போகிறாங்க, க்ரீன் லைட் கொடுத்துட்டாங்க, இல்லை எல்லாமே அலர்ட் பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னாங்கன்னா நிச்சயமாக அப்படியே இப்போ இது நீங்கள் எப்படி உங்கள் மனசுக்குள்ளே கற்பனை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, ஒரு டூ வீலர் எடுத்து சும்மா அப்படி எடுத்துட்டு வர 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 அப்படியே ரேஸுக்கு முன்னாடி போட்டு அப்படி முறுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் அப்படியே மனசுக்குள்ளே கற்பனையை கொண்டு வந்துட்டு இந்த பக்கம் வந்து அமெரிக்கா வந்து இப்படி வர வர அப்படியே போர் விமானத்தை அப்படி ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் Iran உம் ம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் தாக்கல் நடத்தக்கூடிய இடங்கள் எங்கே அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கக்கூடிய பகுதிகள். ஆனால் ஈராக்கில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸாக இருக்கட்டும், இல்லை சிரியாவில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸாக இருக்கட்டும், மீண்டும் இன்றைக்கி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்படி வர்ற வரன்னு மிரட்டுறதுக்கும் இப்படி கொர கொரன்னு கொரட்டுறதுக்கெல்லாம் நாங்கள்லாம் வந்து பயப்பட மாட்டோம். நாங்கள் திரும்பியும் அங்கே வார் நிறுத்தம் ஏற்படுற வரைக்கும் நாங்கள் உங்களுமே தாக்கல் நடத்தி தான் தீர்வு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், கடந்த மூன்று நாட்களாக இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அமெரிக்க நிலைகள் மீது ஏதாவது தாக்கல் நடத்தினார்களா என்றால் தாக்கல் நடத்தவில்லை. இதில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை என்ன அப்படின்னா, Iran வந்து யூகேவுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. பிரிட்டன், இந்த தாக்குதலில் நீங்கள் தள்ளி இருக்கிறது உங்களுக்கு நல்லது, சரியா அப்படின்னு சொன்ன உடனே யூகே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து வாஷிங்டனோடு சேர்ந்து Iran உக்குள்ளேயோ இல்லை Iran உக்குள்ளே இருக்கக்கூடிய நிலைகளோ இல்லை மிடில் ஈஸ்ட்டுக்குள்ளேயோ நாங்கள் வரல, அதுக்கான பிரச்சனைகள் எங்களுக்கு அல்ல. ஆனால் தெஹரன், குறிப்பாக Iran உக்கு நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, சிரியாவிலையும் ஈராக்கையும் உங்களோட கண்ட்ரோலை கொஞ்சம் லிமிட் பண்ணி வைங்க, நீங்கள் கொஞ்சம் வாரு கொஞ்சம் எஸ்கலேட் பண்ண விரும்பாதீங்க, கொஞ்சம் பண்ணாதீங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இருக்கிற சுச்சுவேஷன் புரியுதில்லை. ஆனால் இந்த பரபரப்பான செய்திகள் மிகப்பெரிய அளவுக்கு வரப்போகுது. என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு தாக்கல் நடத்திட்டு வெற்றின்னு சொல்ல போகிறாங்களா இல்லை நிஜமாவே ஃபுல் ஸ்கேல் வார் எடுக்கிறாங்களா அப்படின்றத பார்க்கலாம். என்னுடைய அனுமானத்தின்படி ஒரு ஒரு நாலஞ்சு ஒரு அதிகபட்சம் ஒரு அறுபது இலக்குகள் இல்லைன்னா ஒரு முந்நூறு நானூறு இலக்குகளை டார்கெட்டை வைப்பாங்க. ஏன்னா போர் விமானங்கள் ஃபுல்லாகவே குவிச்சு வச்சுருக்காங்க. அதனால் இலக்குகளை டார்கெட் வைப்பாங்க, ஃபுல்லாக டம் டம்முன்னு அங்கங்கே குண்டுகளை போடுவாங்க. அதுக்கப்புறம் நடக்கப்படுகிற நிகழ்வுகள் திரும்பியும் வாய்க்கு வாய்க்கு வந்து மிரட்ட ஆரம்பிச்சிடும். ஆ எங்கள் பகுதியில் கை வச்சிட்டிங்களே உங்களை நாங்கள் கவனிச்சிக்கிறோன்னு சொல்லிட்டு திரும்பி இந்த பக்கம் மிரட்டுறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே தென்படுகிறது. ரொம்ப அப்படியே போர் முத்திட்டு போகிற அளவுக்குலாம் விட மாட்டாங்க, கொஞ்சம் ஹோல்டு பண்ணிடுவாங்கன்ற நம்பிக்கை எனக்குள்ளே இருக்கிறது. அமெரிக்கா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாலஸ்தீனத்துக்குள்ளார ஒரு சில தாக்குதல் நடத்தினாங்க. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அதாவது இஸ்ரேல் பற்றாளர்கள் நிறைய பேர் கண்ணை தூக்கிட்டு போய்ட்டு ஒரு சில தாக்கல் நடத்துகிறாங்கல்ல, அவங்களால லிஸ்ட் எடுத்து இவங்க ஆளுங்களாம் அமெரிக்காவில் நுழையக்கூடாது, அவங்க மீது தனிப்பட்ட முறையில் பொருளாதார தடையை போட்டு இது மாதிரி எங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி தனிப்பட்ட அப்பாவிகள் மீது தனது பலத்தை வந்து பிரயோகிக்கக்கூடாதுல்ல அமெரிக்கா ரொம்ப தெளிவாக இருக்குன்ற மாதிரி இன்றைக்கி ஒரு நல்ல பேர் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. சரி, இந்த பக்கம் எமினி ஹவுதிகளோட பிரச்சனை என்னப்பா, நேற்று கொஞ்சம் பரபரப்பாக அந்த பகுதியெலாம் தாக்கல் நடத்துனாங்கன்னா மீண்டும் ஒரு முறை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இந்த டைம் வந்து அமே பிரிட்டிஷ்னுடைய ஷிப் இருக்குல்ல, பிரிட்டிஷ்னுடைய ஷிப் வித் மிசைல்ஸ் மீது நிச்சயம் நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கால்குலேஷனை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நேற்று Russia னுடைய முக்கியமான கப்பல் மீது தாக்குதல் நடத்தி கொஞ்சம் மூழ்கடிச்சிருக்காங்கல்ல. ஸோ இந்த மாதிரியான டெக்னாலஜியெல்லாம் ஆல்ரெடி Russia கிட்ட இருக்கும், கண்டிப்பாக Iran கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க, Iran வந்து ஹவுதிகள் கிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க. நிச்சயம் அங்கே வீழ்த்தப்பட்ட போர்க்கப்பல்களுக்கு இங்கே வீழ்த்தப்படுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய ஷேரிங் நடந்திருப்பதாக இன்னொரு தகவல்கள் வந்து வெளியே வந்திருக்கிறது. அதாவது Russia என்ன திட்டம் தீட்டியிருக்காங்கன்னா, இதுக்கான என்ன திட்டம் என்ன பிளான் சொல்ல போகிறாங்க அப்படின்னாங்கன்னா, இப்போ எங்களுடைய ஷிப்பை தாக்கல் நடத்தியது எந்த மிசைல்ஸ்னால் யூகேவும் பிரிட்டனும் சேர்ந்து, சார் யூகேவும் அமெரிக்காவும் சேர்ந்து, அது இல்லாமல் பிரான்ஸ் இடையில் இந்த மூன்று நாடுகள் தான். அமெரிக்கா வந்து கரெக்டாக பிளான் துல்லிய பிளான் பண்ணியிருக்காங்க, இடங்களை அழிச்சிருக்கிறாங்க. யாரோட மிசைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா பிரான்ஸோட மிசைல்ஸும் யூகேவோட மிசைல்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அதற்கான பதிலடிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. மேபி அந்த பதிலடிகள் எந்த வழியாக கூட இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில கட்டுரைகள் வந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதே போல் ஹவுதிகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பின்னாடி கீழே எங்களுடைய கடலுக்கு அடியில் இன்டர்நெட் முக்கியமான கேபிள் லைன் இருக்குல்ல, அந்த கேபிள் லைனை முடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கட்டுமா ம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் ரொம்ப அதாவது அதிகப்படியான மிரட்டல் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா கேபிள் லைனை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த நெட்டுமே கட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் டோட்டலாகவே முடக்கணும் மாதிரி தான், இதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ பார்க்கலாம். ஹவுதிகள் வந்து அடுத்த ஒரு மிரட்டல், நாங்கள் நிச்சயம் முக்கியமான நாங்களோட கேபிள் கனெக்ஷனை கட் பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே இஸ்ரே சாரி Russia தரப்பில் கூட சொல்லியிருந்தாங்க, கருங்கடல் பகுதியில் கட் பண்ண போகிறாங்கன்ற மாதிரிலாம் இன்னும் கட் பண்ணாமல் தான் இருக்காங்க. பட் அவ்வளோ சீக்கிரம் அதை மட்டும் பண்ண மாட்டாங்க, ஏன்னா பெரிய ஒரு பிரச்சனை எஸ்கலேட் ஆகிடும். ஸோ அதே மாரி ஹவுதிகள் சொல்லியிருக்காங்க. இன்று வந்து யூரோப் யூனியனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. எப்படி யூரோப் யூனியனுக்கு ஏன் வார்னிங் கொடுத்தாங்க அப்படின்னு நான் கூட ஒரு சில விஷயங்கள் எனக்கு சந்தேகமாக இருந்தது. யார் எம்னி அவதிகளை சொல்கிறேன் நான். இந்த வரைபடத்தில் பாருங்கள், இந்த வரைபடத்தில் சனா பகுதி பச்சை கலர் இருக்கா, அது பக்கத்தில் ஒரு பச்சை கலர் கப்பல் மாதிரி இருக்கா, அதாவது ரெட் சீன்னு சொல்லிட்டு. இந்த கப்பல் போர் கப்பல் யாரோடது அப்படின்னா யூரோப்பியனுடைய ஆப்ரேஷனில் Belgium, Denmark, Germany, Italy, Greece இவங்களோட கூட்டு முயற்சியில் அங்கே ஒரு கப்பல் இருக்கா. ஸோ இவங்க அமெரிக்காவோட தாக்குதலுக்கு உதவி செய்கிறாங்க. ஃபஸ்ட் நாங்கள் தள்ளி நிற்கிறன்ற மாதிரி சொன்னாங்கல்ல, பட் இதில் இருக்காங்க. அதே இந்த பக்கம் கல்ஃப் ஆஃப் ஏடனுக்கு இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் ஆஃப் அட்லாண்டான்னு சொல்லிட்டு இத்தாலி, ஃப்ரான்ஸ், ஸ்பெயின். ஆனால் அந்த ஆப்ரேஷன் ஆஃப் அட்லாண்டாவில் வேறு ஏதாவது நிகழ்வுகள் வரும்போது தான் நிற்கிறாங்க. பட் ஆனால் இவங்களும் இருக்காங்க. இதில் யூரோப் யூனியன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால தான் கொஞ்சம் எச்சரிக்கை கொடுக்குறாங்க, நீங்களாம் வந்து வெளில மாட்டிக்காதீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. taiwan வந்து வெஸ்டர்ன் நாடுகள்கிட்ட ஒரு சப்போர்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு மேலே எங்களால் முடியாது, இதே Ukraine உக்குன்னா எந்த அளவுக்கு ஓடி வந்து நீங்கள் சொல்கிறீங்க, இது வரைக்கும் சீனாக்காரங்க எந்த அளவுக்கு சுற்றி சுற்றி வந்து மேக்கப் போட்டு எங்களை மிரட்டி மிரட்டி வச்சுருக்காங்க, ஏகப்பட்ட போர் விமானங்கள், ஏகப்பட்ட கப்பல்கள் சுற்றி சுற்றி எங்களை வந்து தாக்கல் நடத்துறதுக்கான ஒரு அச்சத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க. ஏன் இன்னும் யாருமே சரியாக கண்டனம் தெரிவிக்காமல் இருக்கீங்க? இதே Ukraine உக்கு தான் என்னெல்லாம் சொல்லியிருப்பீங்க, அமெரிக்காவை தவிர நீங்கள் யாருமே சொல்லாமல் இருக்கீங்கன்ற தனது கவலைகளை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ வெஸ்டர்ன் நாடுகளை ப்ளீஸ் சப்போர்ட்டர்ஸ்.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்றத ஒரு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. ஏன் இப்படி பண்ணாமல் இருக்காங்கன்னு தான் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. taiwan உக்கு ஆதரவாக நாலஞ்சு அறிக்கை தான் விடுங்களேன், ஏன் இப்படி ஒன்றும் விடாமல் இருக்கீங்க? அதுதான் எனக்கு ஒரே டவுட்டாக இருக்கிறது. சரி, யூரோப் யூனியன் துருக்கியில் இருக்கக்கூடிய ரெஃப்யூஜஸாக இருக்கட்டும், சிரியாவில் இருக்கக்கூடிய அகதிகளுக்கு கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஆறு பில்லியன் ஃபண்டு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ நேற்று தான் Ukraine உக்கான ஐம்பது பில்லியனுக்கான ஃபண்டு ஒப்புதல் கொடுத்தாங்கல்ல, அந்த சைடு கேப்பில் இதுவுமே வந்து ஓகே பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ரெண்டு பில்லியன் அளவுக்கு ஒப்புதல் கொடுத்துருந்தாங்க. இப்போ ஏழு புள்ளி ஆறு பில்லியன் அளவுக்கு உதவிகளை கொடுக்குறாங்க. எங்கே? துருக்கியில் இருக்கக்கூடிய அகதிகளுக்கும் சிரியாவில் இருக்கக்கூடிய அகதிகளுக்கும் யூரோப் யூனியன் உதவி பண்ணுறாங்க. Note this point your honour, note this your point. சரின்னா அதில் இதே மாதிரி தான் Gaza வுக்குள்ளே இருக்கக்கூடிய அகதிகளை யார் பெரிய அளவுக்கு உதவி பண்ணுறாங்கன்னா அரபு நாடுகளை விட இந்த பக்கம் வெஸ்டர்ன் நாடுகள் தான் அதிகமான அளவுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ துருக்கிக்கும் பெரிய அளவுக்கான ஃபண்டிங் அங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது யாருன்னா யூரோப் யூனியன் அப்படின்னு நான் இந்த இடத்துல சொல்ல வரேன் நான். அதே போல் துருக்கி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி சாண்டா மரியா கெத்தோலிக் சர்ச்சில் ஒரு தாக்குதல், இத்தாலியோட சர்ச்சில் வந்து தாக்குதல், குறிப்பாக இஸ்தான்புல் நடத்தினாங்க இல்லையா. இந்த தாக்குதலில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க ஐஎஸ்ஐஎஸும் மீதி இன்னொருத்தர் வந்து டேக் கிரெடிட் எடுத்திருந்தாங்க, அவங்க தான் வந்து தாக்கல் நடத்தினாங்க. நாங்கள் பிடிச்சதில் இரண்டு பேர், ஒன்று வந்து தஜிகிஸ்தானும் இன்னொன்று வந்து Russia காரங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இன்று என்ன பண்ணாங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேர் பத்து பிடிச்சாங்க. அதில் ஏழு பேர் வந்து மொசாட்டை சேர்ந்தவங்கன்னு எங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. அந்த ஏழு பேர்த்த பிடிச்சி நாங்கள் விசாரிச்சதில் எங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஏசியா, ஆப்பிரிக்கா, யூரோப் அவங்க இல்லாத நாடுகளே இல்லைப்பா, எல்லா நாட்டிலையும் இருக்காங்க. தேடி தேடி நீ வேட்டையாட வேண்டியதான் என்னோட வேலைன்னு இருக்காங்க. உடனே Iran Iran ஓடி வந்து ஐயோ ஆமாப்பா நாங்களும் தான் விசாரணை பண்ணோம், எல்லாமே எல்லா நாட்டிலையும் இருக்கிறாங்க, நாங்கள் இந்த மாதத்தில் மட்டும் இருபத்தெட்டு பேர்த்த மொசாதை பிடிச்சி கிட்டத்தட்ட தூக்கியே போட்டுன்ற அளவுக்கு அவங்களும் சொல்லி அவங்க ஒரு பக்கம் சைடில் ஓடி வர, துருக்கி வந்து ஓடி வந்து ஆமாம் ஆமாம் நாங்கள் பிடிச்சலாம் அவங்க தானே சொல்ல. இப்போ ஒரே டாக் ஆஃப் the topic என்ன அப்படின்னா, துருக்கிக்கு Iran உக்கு வந்து பார்க்குறவங்க எல்லாமே இப்படி முழிச்சு பார்த்தா ஒருவேளை மொசாட்டா இருப்பாங்களா அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்துச்சு போல், பிடிச்சி வேட்டையாடி கொண்டு இருக்கலாம் மொசாட்டினுடைய உளவாளிகளை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ Iran உடைய இன்டெலிஜென்ட்டை உறுதி செஞ்சுருக்காங்க. ஒரு சில பத்திரிகைகள்லாம் எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாடை வந்து ஒரு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. அது வந்து உறுதிப்படுத்திய தகவலா அப்படின்னா உறுதிப்படுத்திய தகவல் இருக்காது. என்ன சொல்ல வரேன் அப்படின்றத நான் முதல்ல விஷயத்தை சொல்லிடுறேன். Russia வில் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் டெஸ்டிங்கில் இருக்கக்கூடிய முக்கியமான சயின்டிஸ்ட் பன்னெண்டு பேர்த்த வந்து பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சண்முகம், பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஏன் சண்முகத்துக்கு இவ்வளோ கோவம் அப்படின்னா, ஹைப்பர்சோனிக் மிசைல் டெஸ்ட் வந்து பெரிய அளவுக்கு ஒரு சில டெஸ்டிங்கில் கரெக்டாக இன்னும் ஃபாஸ்டிங் இன்னும் அக்யூரேட் நிறைய விஷயங்கள் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஒரு சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் க்ரோவிங் ஃபாஸ்டர் இல்லை, இன்னும் ப்ரெஷர் கொடுத்து அவங்க பண்ணலனால பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து பிபிசி ஊடகம், யார் பிபிசி ஊடகம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஊடகம் இவ்வளோ சொன்னாங்களே, நானும் எவ்வளோ சர்ச் பண்ணி பார்த்தேன், எந்தெந்த சயின்டிஸ்ட் யார் யார் பேர் என்ன அப்படின்றத இவ்வளோ சொன்னவங்களுக்கு தெரியாதா? அதை வெளியிடல. அதாவது என்ன சொல்ல ப்ரொஜெக்ட் பண்ண வராங்க அப்படின்னாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சர்வதிகாரி மாதிரி வந்து நடந்துக்கிறாரு, சயின்டிஸ்ட்டை கூட விடல. இந்த மாதிரியான ப்ரொஜெக்ஷன் யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னாங்கன்னா இந்த பக்கம் வந்து வடகொரியாவுக்கு கொடுத்தாங்க. வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் அவர்களுக்கு கொடுத்தாங்க. அவருக்கு அடுத்தது இவர் அப்படின்ற மாதிரி வந்து ஃபோக்கஸ் பண்ண வராங்க. பட் இதில் எனக்கு விருப்ப பெருசாக எனக்கு எனக்கு உண்மைத்தன்மையை ஆராயும் போது எனக்கு அதற்கான உண்மைத்தன்மை கிடைக்கல. ஸோ பிபிசி அப்படின்னாவே நம்ம எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் நாம. சரி, அர்ஜென்டினா பக்கம் வந்துடலாம். மிலை அவர்கள் பிடித்த சாரி அவர்களோட பிள்ளைகளுக்கு கொடுத்த தொல்லையினால் இன்றைக்கி பிள்ளைகள் வந்து யார், அர்ஜென்டினாவுடைய அதிபரோட மில்லையை பற்றி சொல்கிறேன் நான். பெரிய ஒரு போராட்டம் நீங்கள் முன்னெடுத்துட்டாங்க. ஆனால் அந்த போராட்டத்தையும் தாண்டி I M F, international monetary fund இருக்குல்ல, பேஷ் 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 மில்லை எடுத்த அந்த தைரியமான முடிவு, உலகத்தில் யாருமே எடுக்க முடியாத அளவுக்கான அந்த தைரியமான முடிவுனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, அர்ஜென்டினாவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு பாராட்டு தெரிவித்து தள்ளி இருக்கிறாங்க. யார்? இந்த பக்கம் வந்து இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டு. அது இல்லாமல் நீங்கள் ஒரு நாற்பத்தி நாலு பில்லியன் பக்கம் லோன் கேட்டிங்கல்ல, வாங்கி வந்தால் வாங்கிக்கோன்னு இருக்காங்க. இவங்க ஏன் ஐஎம்எஃப் வந்து திடீர்னு இப்போ இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னா, இவங்க பிரிக்ஸோட கூட்டமைப்பில் சேரல, அமெரிக்கா பக்கம் வந்து சேர்றாங்க, கரெக்டாக இருக்காங்க, நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்க, உடனடியாக ஃபண்டு. இதே இந்த பக்கம் ஸ்ரீலங்கா ரொம்ப வருஷமாக கேட்டு டயர்டாயிட்டாங்க, பாகிஸ்தான் ரொம்ப வருஷமாக கேட்டு டயர்டாயிட்டாங்க, மீதி யாருக்கும் கொடுக்கல. Ukraine உக்குன்னா ஃபண்டு, இப்போ அர்ஜென்டினா அந்த வருஷத்தில் போய் சேர்ந்துட்டா அதில் பாராட்டு வர அடட பேஷ் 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 உன்னம்மா உங்களை மாதிரியான பொருளாதார நிபுணர்கள் இந்த உலகத்துக்கே தேவைன்ற அளவுக்கு வந்து ஐஎம்எஃப் சொல்லியிருக்காங்க. மேபி ஐஎம்எஃப் இப்படி புகழ்றதுக்கு பதில் ஒன்று பண்ணலாம். இவர் என்ன பண்ணலாம், ஐஎம்எஃப்க்கு தலைவர் ஆக்கிருங்க. யார்? மில்லை அவர்களை ஐஎம்எஃப்க்கு தலைவராக்கிருங்க, உலகத்துக்கே ஒரு தொல்லையாக முடிஞ்சிடும். வேணா நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இவ்வளோ புகழ்றதை பார்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கிறது. ஸோ பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் அபாட் அபாட் அப்படின்னா யாருன்னா டெக்சாஸ்னுடைய ஆளுநரோட பேர். அவர் வந்து இன்றைக்கி ஒரு வெள்ளை அறிக்கை மாதிரி கொடுத்துட்டார். பைடன் அவர்களே, நீங்கள் எடுத்த முயற்சியை விட நாங்கள் எடுத்த சீரிய முயற்சினால் ஒரு நாளைக்கு எங்களோட ப எல்லை பகுதியில் மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் இல்லீகல் மைக்ரன்ஸ் வந்து அகதிகள் உள்ளே வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இரநூறுக்கு கீழே குறைஞ்சிருக்கிறது. இது எங்களுக்கு கிடைத்த மகத்தான வெற்றி அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதே போல் புளோரிடாவுடைய கவர்னர் அவர் வந்து டி சாண்டிஸ். டி சாண்டிஸ் யாருன்னு தெரியல உங்களுக்கு. அதாங்க அதிபருக்கான தேர்தலில் கடைசியாக மூணு பேர் இருந்தது யாருன்னா ட்ரம்ப்பு, டி சாண்டிஸ், நிக்கி ஹேலி. நிக்கி ஹேலிக்கு அப்புறம் இப்போ டி சாண்டிஸ் வந்து மூணாவது ஆளாக வெளியேறினார்ல, அவர் தான் ஃப்ளோரிடானுடைய க கவர்னராக இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஆயிரம் ட்ரூப் அனுப்பி அனுப்பிட்டாருங்க டெக்ஸாஸுக்கு அனுப்பிட்டு ரெடியாக இருங்க, அமெரிக்கா அப்படி தான் அமைதியாக இருப்பாங்க, இருந்தாலும் நம்ம நம்ப முடியாத அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. புட்டின் அவர்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்கார், நேட்டோவை விட எங்களுக்கு அதிநவீன ஆயுதங்கள் எல்லாமே இருக்குது, ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்லேருந்து எல்லா டெக்னாலஜி எங்கள் கிட்ட இருக்குது, எப்படி பண்ண முடியுமோ நாங்கள் பண்ண முடியும், will we will have அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.